Anandhi talks 100% non stop entertainment. குறைந்த வருமானம். சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரியங்கா மோகன் என்ன வேலை செஞ்சாங்க தெரியுமா? சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடிகை பிரியங்கா மோகன் செய்த வேலை குறித்து தகவல் வெளியாயிருக்கு. நடிகை பிரியங்கா அருள்மோகன் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழி படங்கள்ல அடுத்தடுத்து கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. தமிழ்ல டாக்டர் படத்துல சிவகார்த்திகேயன் ஜோடியாக நடித்து தன்னோட முதல் படத்திலேயே ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த பிரியங்கா அருள்மோகன் அடுத்த படத்திலும் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாவே நடிச்சாங்க. கடந்த 2019ஆம் ஆண்டில் கன்னடத்தில் வெளியான ஒந்து கதை ஹெல என்ற படத்தின் மூலம் நடிகையா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் அதே ஆண்டுல தெலுங்குல சூப்பர் ஹிட்டான கேங் லீடர் படத்துல அறிமுகமானாங்க. தமிழ்ல இவங்க நடிச்ச டான் படம் இவங்களுக்கு நல்ல பெயரை பெற்று தந்துச்சு. தனுஷுடன் கேப்டன் மில்லர் படத்திலும் பிரியங்கா ஜோடி சேர்ந்திருக்காங்க. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு நீண்ட காலமா நடந்துட்டு இருக்கு. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாக இருக்கு. இந்த படத்துல மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ள தனுஷை திரையில் பார்ப்பதற்காக ரசிகர்கள் ஆர்வமாக இருக்காங்க. பிஸியான நடிகை. தெலுங்குல நானியுடன் கேங் லீடர், சர்வானந்துடன் ஸ்ரீகாரம் படங்கள்ல நடிச்சிருக்க பிரியங்கா அடுத்ததா மகேஷ் பாபு, பவன் கல்யாண் ஆகியோருடன் நடிக்க உள்ளதா கூறப்பட்டது. பவன் கல்யாணுடன் ஓஜி என்ற படத்துல இவங்க ஜோடி சேர்ந்திருக்காங்க. அடுத்தடுத்து தமிழ் மற்றும் தெலுங்கு படங்கள்ல ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு வராங்க பிரியங்கா மோகன். அதே மாதிரி நடிகர் கவினின் 6வது படத்தை இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் தயாரிக்க உள்ள நிலையில அவரிடம் உதவி இயக்குனராக இருந்த சிவபாலன் படத்தை இயக்க கமிட் ஆயிருக்காரு. இந்த படத்துல கவினுக்கு பிரியங்கா மோகன் ஜோடியா நடிக்க உள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தின் ஷூட்டிங் துவங்க உள்ள நிலையில கவின் எஸ்.ஜே. சூர்யா காம்பினேஷன் காட்சிகள் மைசூர்ல படமாக்கப்பட்டு வருது. படங்களில் பிஸியாக நடிச்சு வரும் பிரியங்கா மோகன் சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி செஞ்ச வேலை குறித்த தகவல் வெளியாயிருக்கு. அதாவது அவங்க சின்ன சின்ன விளம்பரங்கள்ல மாடல் அழகியா இருந்த இவங்களுக்கு கணிசமான வருமானமே வந்திருக்கு. ஆனா இவங்களுடைய பவ்யமான தோற்றம், அழகால் இவங்களுக்கு கன்னட படத்துல நடிக்க வாய்ப்பு வந்துச்சு. இதை அடுத்து இவங்களோட நடிப்பு கலையில பயிற்சி எடுத்துக்கொண்டு சிறப்பாக நடிக்க கற்றுக்கொண்டிருக்காங்க. இந்த செய்தி தான் தற்போது இணையத்துல வைரலாகி பரவிட்டு வருது. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.